ஓம் ஸ்ரீ சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா பேசுகிறேன். உனக்கு பல வருடங்களாக வாழ்க்கையில் சூழ்ந்திருக்கும் இருள் இப்போது விலகி போகும். என் அன்பு தங்கமே, ஆறுதலை அடுத்தவரிடம் தேடாதே. என்னுடைய நாமத்தை நீ சொல்லிக்கொண்டே வந்தால் உனக்கு கவலைகள் தீரும், ஆறுதல் கிடைக்கும், மகிழ்ச்சி அடைவாய். எந்த வடிவத்திலும் நீங்கள் வழிபடலாம். அனைத்து வடிவங்களிலும் இருப்பவன் நானே. நீ விரும்பிய வாழ்க்கை வாழப்போகிறாய். உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும். இனி கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் நான் கைவிட மாட்டேன். ஒரு நாள் உன் கஷ்டம் தீரும். அது நாளையாக கூட இருக்கலாம். என் மேல் நம்பிக்கை வை. எல்லா திசையிலும் நான் உன்னை சூழ்ந்து நிற்கையில் நீ எதற்கு பயப்படுகிறாய்? நீ எனது பிடியில் இருக்கிறாய். நான் உனது பாதுகாவலன். உனக்கான வாய்ப்புகள் விலகும்போது கவலைப்படாதே. எல்லாம் நன்மைக்கே என்று எண்ணி நகரத் தொடங்கு. முயற்சி செய்தால் உனக்காக காத்திருக்கும் மிகப்பெரிய வெற்றியை அடைவாய் என் அன்பு தங்கமே. இந்த வாழ்வும் மனிதர்களும் உன்னை எவ்வளவோ வேதனைப்படுத்தியிருந்தாலும் ஒன்றை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக்கொள். உன்னை குணப்படுத்த உனது சாய்பாபா எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன். என் அன்பு தங்கமே, நீ மகிழ்ச்சியான சந்திப்புகள் உனக்கு நிகழும். சில முயற்சிகள் செய்ய இருக்கிறாய், அது வெற்றி அடையும். என் அன்பு செல்லமே, நல்ல எண்ணங்கள் இருந்தால் நேர்மறை சக்தி உடனிருந்து வழிநடத்தும். மனதில் புத்துணர்வு ஏற்படும். நீங்கள் உணர்ச்சி வசப்படாத வரை மன அமைதி தொடரும். நீ பிரபஞ்சத்தில் நீ நல்ல எண்ணங்களை பதிவு செய்தால் வாழ்க்கைக்கு தேவையான பொருள்களை நீ வாங்குவாய். இவ்வளவு நாளாக தள்ளி போட்ட விஷயத்தை கையில் எடுப்பாய். தேவையான உதவிகள் வந்து சேரும். இந்த சாய்பாபாவின் அருளும் ஆசீர்வாதமும் உனக்கு கிடைக்கும். என் அன்பு தங்கமே, ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.